திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே பூந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயந்தி என்பவர் ஒன்பது மாத கர்ப்பிணியாக உள்ளார். இவர் பூந்தோட்டத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த வாரத்தில் வாராந்திர பரிசோதனைக்காக சென்ற பொழுது அவருக்கு சத்து மாத்திரைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த மாத்திரைகளை அவர் தொடர்ந்து பயன்படுத்தி வந்த நிலையில் கொடுக்கப்பட்ட மாத்திரைகளில் ஒரு மாத்திரையில் ஸ்டாப்லர் பின் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஜெயந்தி தன்னுடைய ஆதங்கத்தை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் விட்டுள்ளார். அது தற்பொழுது வைரலாகி வருகிறது.
ஏன்னா இது வந்து நெக்ஸ்ட் அந்த பேட்ச் அந்த பேட்சே கேன்சல் பண்ணணும். அடுத்து அந்த கம்பெனியை வந்து இது பண்ணணும். அது வந்து உங்கள் லெட்டரில் இருந்தால் இது பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக நாங்கள் பண்ண முடியாது. அதான் நத்திங் உள்ள கம்ப்ளைண்ட் இல்லை. அது வந்து பார்த்துட்டீங்களா?
இல்லை டேப்லெட்
சுதர்சன் பிரைவேட் லிமிடெட் அதெல்லாம் ஓகே.
இன்னொருத்த டேப்லெட்
எங்களுக்கு வந்து உங்கள் லெட்டரும் உங்கள் கம்ப்ளைண்ட் நம்பரோட வேணும்.
எடுத்து வந்துடுறேன், எடுத்து வந்துடுறேன், எடுத்து வந்துருக்கோம், எடுத்து வந்துருக்கோம்.
அது இருந்தால் தான் நாங்கள் ஃபார்வர்ட் பண்ண முடியும்.
பேக்கில் பாரு.
ஏன்னா இது வந்து நாங்கள் மொட்டையாக ஃபார்வர்ட் பண்ண முடியாது.
இல்லை இல்லை, இருக்கட்டும், தரோம். ஆ, அந்த பேஜில் உள்ளது
என்ன டேப்லெட் கொடுத்தீங்களா இல்லை?
ஒரே ஒரு மாத்திரை மட்டும் தான் இருந்துச்சு.
அது எப்படி ரெண்டு தான் எடுத்தது, ரெண்டு தான் ரெண்டு தானே ரெண்டாவது எடுக்கும் போதே உங்களுக்கு வந்து அது உடஞ்சி வருது.
மாத்திரை போட்டேன்,
ஹலோ,
அது பார்த்துட்டீங்க, உடஞ்சிருக்கு தெரிஞ்சிருச்சு, தெரியாமல் இருந்தால்
ஏம்மா?
அது மேலேயே தெரிஞ்சிச்சு.
இல்லை.
அதான் அதாவது சாதாரண
ஓப்பன் பண்ணி போட்டேன். நான் இந்த மாத்திரை தான் வாங்கிட்டு போனேன்.
ஆ, வந்தாச்சு வந்தாச்சு.
அதே மாதிரி இன்னொரு இடத்துல தான் அந்த மாத்திரை ஓப்பன் பண்ணி போட்டேன்.
ஜிஹெச்சில்க்கா,
ஓப்பன் பண்ணோன்னே மேலே வெள்ளை தெரிஞ்சிச்சு.
ஜிஹெச்சுமா.
பக்கத்தில் அக்கா கொஞ்சம் இருந்தாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து என்னென்னு பார்க்க சொன்னேன்னா அவங்க பார்த்தாங்க, பின்ன இந்த மேலே தெரிஞ்சிச்சு.
வரேன் வரேன். ஏன்?
அதான் இப்போ கீதா சிஸ்டர்லாம் நல்லா தெரிஞ்சவங்க தான். சின்ன பிள்ளைலேருந்து பார்க்குறவங்க. இப்போ கூட கிராம சபை கூட்டத்துக்கு அடிக்கடி தான் போகிறாங்க. ஆ, அதனால் அதான் என் ஃபார்மசிலேருந்து பேசுகிறேன்னு சொல்லி வந்து கொடுத்துருங்க அப்படின்னு அவர்கிட்ட பேசியிருக்காங்க.
வேறு டேப்லெட் வாங்கிக்கணும், வாங்கிக்கணும்.
இவங்க இவரோட அண்ணன் ஒருத்தர் பேசினார், ஒருத்தர் அவர் ஒரு ச சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு. அவர்கிட்ட வந்து டேப்லெட்டை கொடுத்துருங்க, ஃபார்மசிஸ்ட்லேருந்து பேசுகிறேன், ஃபார்மசிலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் எந்த ஃபார்மசி என்னன்னு சொன்னதுக்கு நீங்கள் நீங்கள் டேப்லெட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. யார் உங்களுக்கு நம்ம தெரிஞ்சவங்க தான் பேசினதா?
ஆமாம், இங்கே உள்ள சார் தான் பேசுகிறேன்.
சரி,
நேற்று நாங்கள் தான் இருந்தோம்.
ம், மேடம் இருக்காங்களா? நம்ம தகவல்
என்ன பேசுகிறாங்க?
ம்
பல சிஸ்டர் தான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ்
ம் அது என்னென்ன லெட்ரு என்னென்ன?
இதுமாரி நீங்கள் வாங்கிட்டு வந்த டேப்லெட் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் அதை வச்சு தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்.
வணக்கம், என் பேர் ஜெயந்தி. நான் திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் வீராடி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். கடந்த மா கடந்த வாரம் இருபத்தி மூணாம் தேதி நாலாவது மாதம் பூந்தோட்டம் ஜிஹெச்சில் போய் சத்து மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். நான் ஒம்பது மாதம் கன்சீவாக இருக்கிறேன். தொடர்ந்து ஒரு வாரம் மாத்திரை போட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மத்தியான மாத்திரை சாப்பிடும்போது மாத்திரை ஓப்பன் பண்ணி சாப்பிட போனேன். அதில் ஷாப்பில் பின்னு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு நான் டாக்டருக்கு எங்கள் ஊர் ஜி ஜி பூந்தோட்டம் ஜிஹெச்சுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சிஎம் எண்ணுக்கு புகார் எண்ணுக்கு நாங்கள் அறிவி தெரிவி புகார் அறிவிச்சிருக்கோம். அதுபடி மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்க. புகார் தெரிவிச்சிருக்குங்கிற பேரில் அவங்களும் ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் எந்த கர்ப்பிணி பெண் மாத்திரை சாப்பிட்றதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து சாப்பிடுங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நான் பேசி உங்களுக்கு வீடியோவாக போடுறேன்.